எடுத்துட்டு
முன்னாடி போங்க.
கொஞ்சம் வெளிய விடுங்க, பாப்பா உள்ள போதும்.
கொஞ்சம் போட்டோங்கெல்லாம் வந்துருங்க பார்த்தோம்.
இல்லைன்னா அப்புறம் எடுத்துக்கலாம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, மாநில தலைவர் நைனார் நாகேந்திரன் ஜி, மாநில தலைவர் நைனார் நாகேந்திரன் ஜி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஜெய் ஜெய் பிஜேபி,
ஜெயிக்க போது பிஜேபி,
ஜெய் ஜெய் ஜி பிஜேபி,
ஜெயிக்க போது பிஜேபி.
மாதா கி, பாரத் மாதா கி.
கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாதரம்,
வந்தே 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 பாரத் மாதா கி.
முன்னாடி வராரு. இப்போ
கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டு எடுக்கணும்னா
அப்படியே கொஞ்சம் போடுங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி.
ரெண்டு வாட்டி மாட்டோம்.
அப்படியே சால்ல போட்டு போட்டோ எடுத்து இந்த பக்கம் வாங்கல. சால்ல போட்டவங்க வாங்க.
கொஞ்சம் சைடா போங்க.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, மாநில தலைவர் நயன் நாகர்ஜி.
போட்டோ எடுத்துறியா?